இதுதான் லூசா இருக்கணும், நீ என்னக்கா?
யாடி லூசு? நீ லூசு, ನಿಂಗ ಅಪ್ಪ ಲೂಸು, ನಿಂಗ ಅಮ್ಮ ಲೂಸು, ನಿಂಗ தம்பி லூசு, ನಿಂಗ அண்ணா லூசு.
அக்கா, தேவையில்லாம பேசாத.
நான் தான்.
ஆ?
நானா?
ஒரு அளவு தாக்கா. ஆ?
நன்னே எதிர் பேசுறியா?
என்ன நான் பேசுறேன் சொல்லு.
ಎಲ್ಲடி சொல்றது? யார் நீ தேவையில்ல பேசுறது?
நான் என்ன பேசுறேன் சொல்லு.
எதிர்த்து பேசுற அடிச்சிடுவே நீ.
நான் அடிப்பியா? என் மேல அடிக்கிறதெல்லாம் அடிச்சுக்கிறாத.
நான் அக்கா.
ம், அக்கா அண்ணா இருக்கா, நீ அடிப்பியா என் தங்கச்சியா? ஒரு அளவு தான் எல்லாத்துக்கும். ஆ?
நீ என்னவே எத்தி பேச பத்தியா?
என்ன பேசுன? ம், சொல்லு.
மூஞ்சி உடச்சு போட்டு விட்டு.
ஒரு அளவு தாண்டி. ஆ?
யாருடா டி சொல்ற நீ?
நான் ஏன் சொன்னேன்? ஆ.
நான் டியா?
ஆ.
நீ டி, நீங்க அப்பா டி, நீங்க அம்மா டி, நீங்க அண்ணா டி.
ஆ.
போடி நீ, இது என்ன வீடு, நீ போ.
ம், அளவு தான். எதுக்குமே பொறுமையாக டீல் பண்ண முடியும். ஆ? சரி, போட்டு அடிக்கிற அதுவே குச்சி மாதிரி இருக்கு.
ஆமா, நான் உடைச்சேன்.
ஆ.
இப்ப என்ன என்னடி சிரிக்கி? உனக்கு நாலு புருஷக்குது, அந்த ஆளுக்கு நான் நாலு பண்ணாட்டி இருக்குது. தூ, சிக்காகுது.
தூ, உன் மூஞ்சில நீ துப்பிக்க, எதுக்கு என் மூஞ்சில துப்ப?
உடச்சுடுவேன்.
கிழிச்ச இந்த ஏதம் சொல்ற, வீட்டை விட்டு வெளியில போ.
நீ போ.
நான் ஏன் போவேன்?
நான் ஏன் போனோம்?
ஆ.
நான் ஏடி போனோம்?
நீ தான் போகணும்.
நீ போ. நீங்க அப்பா ஜொತೆ போ, நீங்க அண்ணா ஜொತೆ போ, நீ புருஷ ஜொತೆ போ.
இந்த வீட்டில் எனக்கும் பங்கு இருக்கு. உனக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கு இருக்கு.
என்ன நினக்கு இருக்குது?
ஆமா.
ஆ, ஆமா.
ம்.
இருக்கிற புருஷனால வீட்ல வச்சுக்கிறேன். அதுக்கு நீ இந்த மாதிரி இருக்கிற.
என்ன நானா வச்சுக்கிட்டேன்? ஆ.
இல்லை, நானும் வச்சுக்கிறேன்.
ம்.
உனக்கு நாலு புருஷன் கேக்குதுடி.
எத்தனை புருஷனா முடிப்ப, உனக்கு என்ன? ஆ?
எனக்கு என்ன?
ம்.
எனக்கு அதிகாரம் இது, நான் கேட்க ரெடி.
ம், என்ன?
எனக்கு அதிகாரம் இருக்குது.
அதே மாதிரி உனக்கு எப்படி அறிவு இருக்கோ எனக்கு இருக்கு.
என்ன இது?
ஆ.
இன்னும் நீ சின்ன புள்ளே, அங்க நாலு புருஷ என்னத்துக்கு வாய் வாய் வச்சுக்கிருக்கு.
ம். 25 வயசாச்சு, அதனால எத்தனை புருஷன் பிடிப்பேன்.
ஆ, ಅದಕ್ಕೆ ನಿಂದು ಬಾಳ್ದು ಬೇಡ, ನಿಂಗೆ ಅಪ್ಪದ ಅದೇ ಬಾಳು.
ஆ. உனக்கு என்ன வந்துச்சு? நான் எத்தனை புருஷன் முடிச்சாலும்? ஆ? என் புருஷன்.
ಊರ್ ಜನ ನನ್ನ ಒಯ್ಕದ ನಿನ್ನೆ ಒಯ್ಕುದು.
ஆ.
ನಿನಗೂ ಮಾನ ಮರ್ಯಾದೆ ಹೋಗುದು, ನನಗೆಲ್ಲ ಹೋಗುದು, ನಿನಗೂ ಹೋಗುದು. ಛೀ!
நீ என்ன சொல்லக்கூடாது.
நான் சொல்றேன்.
என்ன என்ன சொல்லுவ?
போடி, ಛೀ!
சீ, போ அங்கிட்டு.
நீ போடி.
இருக்கிற வேலை தேவையா பார்த்துக்கோ.
என்னடி பண்ணுவேன்?
நீ என்ன பண்ணுவ என்னைய? ஆ.
நான் பண்றது பண்றேன்.
ஆ, என்ன பண்ணுவ?
ஆ.
என்னை வந்து கடிக்கா போற?
ஆ.
பார்த்துக்கோ. தேவையில்லாம செய்யாத.
ஏய், ಎಂತ வச்சுக்காத.
என்ன வச்சுக்கிறாத?
நீ அத்தை.
அக்கா, பார்த்துக்கோ, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
ನಿನಗೂ ಅತ್ತೆ ಮರದೆ, ನನಗೆ ನಾನು ಪೇರವ.
ஆள் மூஞ்சி சி.
ನಿಂದು ಬಾಳ ಮುಂಜಿ, ನೀವು ತಂಗಚಿ ಪಾಳ್ತೈ ಪೊಯ್ಗದು ಪಾವಿ.
நீலாம் ஒரு அக்கா. பாவியா இருந்தா இருந்து போறப்போ.
ಸಿಗ್ಗಾಗದೆ ಥೂ.
தூ.
நீ ஒரு வேஸ்ட்டு, நாலு புருஷ வேஸ்ட்டு.
ம்.
ஊரெಲ್ಲ போ, டாம் டாம் அடிச்சுக்கணும். ಛೀ!
எட்டு புருஷன் வேணா கடிக்க. ம்.
அதே ஊர் ஜன துபுக்கணும் முட்டாங்குது.
உனையா துப்புது, என்னை தானே துப்புது. உனைய துப்பலல.
மரியாதை நீக்கால போகுது, வீட்டுக்கு போகுது, எனக்கு போகுது. ನನಗೆ அசையமா இருக்கு. ನನ್ನ தங்கச்சின்னு சொல்றதுக்கும் நாங்க அப்பான்னு சொல்றதுக்கும் ನನಗೆ அச்சயமா இருக்குது.
உன்னை யார் சொல்ல சொன்னா என் தங்கச்சின்னு?
அதே நாங்க அப்பன் பெருதிக்கிறதுக்கே நீ நாங்க தங்கச்சின்னு சொல்லி தேக்குது.
ம், அதே மாதிரி உன்னை அக்கான்னு சொல்லிக்க எனக்கு வெக்கமா இருக்கு.
பதா பதா, நான் எப்பதான் போனிக்கிறேன், யாரன வந்து பண்ணிக்கிறாங்கோ, நினக்கு என்ன அதிகாரம் இது கேட்கறதுக்கு? நினக்கு நாலு கட்டினிக்கிறாங்க. ஊர் ஜனங்கெல்லாம் ஆம்பளை மாதிரி, ஊர் ஜனம் எல்லாம் புருஷங்க, ஊர் ஜனங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுக்கு யார் இருக்கிறாங்கோ?
ம், உனக்குலாம் கல்யாணம் ஆகாது.
நீயே இப்படி சொல்லுட்டியா?
அக்கா அக்கான்னு பார்த்தா ரொம்ப ஓவரா இருக்கு. நானும் எத்தனை நாள் பொறுமையா இருக்குது.
நீயே இப்படி சொல்லிட்ட, நீ பக்கத்துல நான் வரமாட்டேடி.
வர வேணாம் சாமி, போ சாமி.